வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், அதாவது மாஸ்டர் ஆகணும்னா ஃபஸ்ட்டு இந்த புகை, நெருப்பு, அனல், அந்த வெட்டிக்கிறது, சுட்டுக்கிறது, இதெல்லாம் ஆர்வமாக செய்யணும். அப்போ தான் ஒரு வேலையை இன்ட்ரெஸ்டாக கற்றுக்க முடியும். இந்த மாதிரி இறங்கி செய்யணும். வீடியோவிலே ஒரு கிலோவுக்கு எவ்வளோ அளவு, அஞ்சு கிலோவுக்கு எவ்வளோ அளவு கேட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம கடைசி வரைக்கும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி அனல், இந்த அப்படியே புகை கண்ணில் அடிக்கும், எரியும், இதெல்லாம் பார்த்து வதக்கி செஞ்சாதான் பிரியாணியை முழுமையாக கற்றுக்க முடியும். தம்பி, அனல் அடிக்குதுல, இதில் செய்யணும் பிரியாணி. ஆனால் எல்லாரும் அப்படியே உட்காந்துட்டு ஒரு கிலோ அளவு ரெண்டு கிலோ அளவு சொல்லுங்க மாசாயிலான்றாங்க. இந்த மாதிரி இந்த அனல்ல இந்த புகையில கஷ்டப்பட்டால் தானே பிரியாணி கற்றுக்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த வேலையை கற்றுக்குங்கண்ணா, அப்புறம் வதக்கிறது அளவு ஈஸி. சரியா? ஓகே. இப்படிதான். அதாவது நான் கற்றுக்கிறேன்னு சில பேர் வரேன்றாங்க, வந்துட்டு நான் அனல்ல நிற்க மாட்டேன், எட்ட நின்றுக்கிட்டே எனக்கு அளவு சொல்லுங்கன்னா கற்றுக்க முடியாது. அப்படி நான் கற்று தரவும் மாட்டேன். ஏன்னா என்னோட கண்டென்ட்டு ஃபிசிக்கலான வேலை தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். ஓகேவா? உனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கா? ஓகே தம்பி, உனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கா? ஓகேப்பா, செய்யுங்கப்பா. சீக்கிரமாக நீங்கள் மாஸ்டர் ஆகிடுவீங்க. சரியா? இருபத்தஞ்சு கிலோக்கு ஒரு பாக்கெட்டு, அதே மாதிரி மசாலாவுக்கு இருபத்தஞ்சு கிலோ கறிக்கு ஒரு பாக்கெட்டு. சரியா? பயப்படவே கூடாதுண்ணா. யார்கிட்ட கத்துக்கிறீங்க? குட்டி பிரியாணி ஸ்டோர்ட்ட கத்துக்கிறீங்க. ஓகேவா?